நடிகை திரிஷா அவர்கள் vidamurchi படத்துக்கு வந்து தெரியாமல் கால் ஷீட் கொடுத்துட்டோம் அப்படின்னு வந்து இப்போ புலம்பிட்டு வராங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன, என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வந்து இப்போ திரிஷா இருந்துட்டு வராங்க. அவங்க வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகளில் வந்து நடிச்சிருக்காங்க. கொஞ்ச நாட்களாகவே சினிமாவை விட்டு விலகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் மணிரத்னம் இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து திரிஷா அவர்கள் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை படமாக வந்து திரிஷாவுக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் தளபதி விஜயோட சேர்ந்து leo படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் பட வாய்ப்புகள் வந்து அதிகமாக திரிஷாவுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் vidamurchi படத்தில் வந்து திரிஷா அவர்கள் வந்து தல அஜித்துக்கு ஜோடியாக வந்து நடிச்சிட்டு வராங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, vidamurchi படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடிக்கடி பனி மழையின் காரணமாக வந்து ஷூட்டிங் வந்து தடைப்படுது. ஸோ அதனால் திரிஷா அவர்கள் வந்து ஏகப்பட்ட படங்களுக்கு வந்து கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த படங்களோட கால் ஷீட் டேட் வந்து நெருங்கிட்டு வரனால திரிஷா வந்து சீக்கிரமாக அந்த படத்தை முடிச்சுட்டு இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் திரிஷா அவர்கள் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல் இப்போ புலம்பிட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.